வணக்கங்கண்ணா, SM CARS Tiruppur Kangeyam road Rakiyapalayam Mart furnitures பக்கத்தில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்குங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு 5 சீட்டர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு புது வரவாக ஒரு 10 வண்டி வந்திருக்குங்கண்ணா. அந்த வண்டியோட ஒவ்வொரு வண்டியோட டீட்டெயில்ஸாக வாங்க போய் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tiruppur local number TN 39 6000 வண்டி நம்பரு, 2018 மாடல்னா சிங்கிள் ஓனர் வண்டி, ஸ்கோடா ரேபிட் வண்டிங்கண்ணா. உங்களுக்கு வண்டியோட பாடி லைன் தெளிவாக இருக்குன்னா இது அலாய் வீல்ஸ் போட்டிருக்குங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடர் வெஹிக்கிளுங்கண்ணா. உங்களுக்கு சீட்டில் வெல் கிளீனடாக இருக்கும் உங்களுக்கு. இது கம்பெனி சீட்ஸு உங்களுக்கு அப்படியே குவாலிட்டியாக இருக்குன்னா power steering, power window, central locking, AC, air பேக்கோட வர மாடலுங்கண்ணா. இது ஸ்கோடா ரேபிட் டீசல் ஆட்டோமேட்டிக் வண்டி. திருப்பூர்ல ஆட்டியுமே இல்லைங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் 7,60,000 ரூபா தாங்கண்ணா. இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் இருந்து நேரில் வாங்கினா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரிட்டா வண்டிங்க, 2019 ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இது ஒரு SX மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3777 ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. பாடி லைனில் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு அலாய் வீல் வண்டி மாடலுங்க. சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட் குவாலிட்டியில் இருக்குது உங்களுக்கு. இது நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா automatic, power steering, power window, central locking, AC, air பேக்கோட வந்துருங்கண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சன்ரூப் வந்துருங்கண்ணா. ஹுண்டாய் கிரிட்டா வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடல் வண்டிக்கு நம்ம ஆட்டோமேட்டிக் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வெறும் 9 lakhs தாங்கண்ணா. இதுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு, நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்கண்ணா. நேரில் வாங்கினா நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் வண்டிங்கண்ணா. உங்களுக்கு 2014 மாடல்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. வாங்க வண்டி பார்க்கலாம். பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது உங்களுக்கு. இது பாடி கிராஃபிக்ஸில் பண்ணிக்கிறாங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறக்க வண்டி லுக் அப்பியரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெல் கிளீனடாக இருக்குது உங்களுக்கு. இன்டீரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இதில் power steering, power window, central locking, AC வந்துருங்க உங்களுக்கு. இதில் இந்த 2014 மாடலுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.25 ரூபாய்ங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஃபினான்ஸ் ஆப்ஷனுக்கு வாங்கினா பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹோண்டா WRV பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடல் சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட்டுங்க. ஒரு சன்ரூப் மாடலுங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைனில் வந்து தெளிவாக இருக்கும். ஒரு அலாய் வீல்ஸ் போட்ட மாடலுங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் மாடலு. இதில் வந்து வண்டியோட லுக் அண்ட் அப்பியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது சீட் குவாலிட்டியெல்லாம் வந்து வெல் கிளீனடாக நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இதில் வந்து power steering, power window, central locking, AC, cruise control, air bags எல்லாமே வந்துருங்கண்ணா. நம்ம ஹோண்டா WRVக்கு இப்போ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது டீசல் வேரியண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஆப்ஷன் எல்லாமே பண்ணிக்கலாம். இது ஒரு நெகோசியபிள் ப்ரைஸ் தான், இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாய் i20 வண்டி பார்க்க போகிறோங்க. 2017 மாடல் பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது வண்டி வந்து பாருங்க, வண்டி பார்க்கலாம். இது அலாய் வீல்ஸ் போட்டிருக்கீங்க, பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டிங்க. இன்டீரியர் குவாலிட்டியில் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இதில் power steering, power window, central locking, AC, air bag, touch ஸ்க்ரீன்லாம் வந்துருங்க உங்களுக்கு. இதில் 2017 மாடல் i20 petrol வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 6,20,000 ரூபா தாங்க. இதுக்கு பேங்கிங் ஆப்ஷனுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற 2017 மாடல் i20 diesel வண்டி நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் டீசல் வண்டி நம்மகிட்ட மட்டும் தாங்க இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டீரியர் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். நியூ சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க உங்களுக்கு. இதில் power steering, power window, central locking, AC, air பேக்கோட வந்துருங்கண்ணா. i20 diesel வண்டி. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 6,50,000 ரூபா மட்டும்தாங்கண்ணா. ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நம்ம வந்து நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகன் வென்டோ வண்டி பார்க்க போகிறோங்க. 2011 மாடலு, சிங்கிள் ஓனரு, டீசல் வேரியண்ட்டுங்க. இது பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஒரு அலாய் வீல் போட்ட மாடலுங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி கார் வேணும்னா அது வென்டோ தாங்க. இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் குவாலிட்டியில் வெல் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஒரிஜினல் சீட் கவர்ஸோடு இருக்குது. இதில் power steering, power window, central locking, AC, air பேக்கோட வர மாடலுங்கண்ணா உங்களுக்கு. இது வென்டோ டீசல் வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,70,000 ரூபா தாங்க. ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாம், நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்க போகிறோம். 2010 மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க.
இது ஒரு டீசல் வேரியண்ட் வண்டிங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி லுக் இருக்கும் உங்களுக்கு. கார்கோ ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஒரு ஃபேமிலியோட அவுட்டிங் போகிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜோட போகிறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. இன்டீரியர் குவாலிட்டியெலாம் பக்காவாக இருக்குங்கன்னா சீட் கவர்ஸ்லாம் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இதில் power steering, power window, central locking, AC, ஏர்பேக்கோட ஒரு மாடலுங்கண்ணா இது. ஸ்விஃப்ட் டிசைர் 2010 மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா தாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஆப்ஷன் இருக்குது, நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்கன்னா. நேரில் வாங்கினா நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வர ஸ்விஃப்ட் வண்டி பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு. இது ஒரு ஃபேன்சி நம்பருங்க. இது எம்ஜிஆர் நம்பருங்க, 4777. இது பாடி லைனில் தெளிவாக இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாடி வந்து லுக்கு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்விஃப்ட் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிமாண்ட் ஆகலாம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ஸ்விஃப்ட் எடுக்கணும்னா அது நம்ம SM CARSஇல் இருக்குதுங்க. இதில் power steering, power window, central locking, AC எல்லாமே வந்துடுங்க. ஒரு டீசல் வண்டியில் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஸ்விஃப்ட் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலு. இதுக்கு உண்டான வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஆப்ஷன், ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாய் இயான் பார்க்க போகிறோங்க. இது 2013 மாடலு. இது சிங்கிள் ஓனர் வண்டி உங்களுக்கு. இதில் வண்டி பாடி லைனில் தெளிவாக இருக்கும். வண்டி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கில் ஒரு கிளாஸான வண்டி எடுக்கணும்னா நம்ம இந்த வண்டி சூஸ் பண்ணலாங்க. ஒரு காம்பேக்டான வண்டிங்க. ஒரு ஃபேமிலிக்கு வந்து சின்ன ஃபேமிலிக்கு ஒரு காம்பேக்டான ஒரு வண்டிங்க. இதில் power steering, power window, central locking, AC எல்லாமே வந்துடுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாங்க. இதுக்கு வந்து பேங்கிங் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வாங்க, நேரில் வாங்க, பேசி பண்ணி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டவேரா வெஹிக்கிளுங்க. 2006 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி பாடி லைனில் தெளிவாக இருக்குது உங்களுக்கு. ஒரு பாடி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கே ஒரு நியூ லுக்காக வந்து பார்த்தீங்க இருக்கும் உங்களுக்கு. இது டியூல் டோன் கலருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர் இருக்கிறனால இது டியூல் டோன் கலர்னு சொல்லுவாங்க. ஒரு லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வெஹிக்கிளுக்கு உண்டான லுக்கு வந்துடும் உங்களுக்கு. சீட் இது டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயரு புதுசு. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸில் கோயா சீட்ஸ் போட்டிருக்காங்க உங்களுக்கு. சீட்டிலோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து போகிறக்கு ஒரு சோஃபாவில் உட்காந்து போகிற ஒரு ஃபீலிங் இதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு 7 பேர் போகிறக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள்னால் அது டவேராவில் போகலாங்க. இதில் பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்க உங்களுக்கு. சென்ட்ரல் லாக்கிங் வந்துருங்க. டவேரா வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.